இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில்பட்டி அப்படிங்கிற ஏரியா. இது வந்து பார்த்திங்கன்னா சைட் வந்து பார்த்திங்கன்னா டிடிசி அப்ரூவ்டோட வந்து சைட் வந்து போட்டிருக்காங்க. வாங்க அந்த சைட் வந்து பார்ப்போம். இப்படியே வந்து ஆத்தூர் வந்து போகிறது இதான் சைட்டு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விநாயகர் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. வாங்க சைட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபுல்லாகவே ரோடு பேஸு சைட்டு. ரோடு பேஸிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கேட் போட்டு அப்படியே வந்து உள்ளே போகிறோம். இதுதான் வந்து main gate. DTCP approved site, tar road plus வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜு எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து வேலை ஆகிட்டுருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் வசதி எல்லாமே இருக்குது. தார் ரோடு வசதியும் எல்லாமே இருக்குது. ஒரு சதுரடி வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. மெட்டாலா வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கஸ்டமர் அங்கே கேட்டுட்டு இங்கே வந்து வாங்கலாம். அங்கே 30,000 ரூபா சதுரடி, இங்கே வந்து வெறும் 3500 ரூபா. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா NH மேலேயே இருக்குது, சென்னை பைபாஸில் லேண்டு. நம்ம சைட்டுக்கு பின்னாடி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைட் போட்டு எல்லா பிளாட்டும் சேல்டு, வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பக்காவான ரெசிடென்ஸ் ஏரியா. வாங்க இப்போ அந்த மெயின் ரோடு எல்லாத்தையுமே பார்த்துடலாம். மெயின் ரோட்டிலிருந்து நம்ம வந்தோம், மறுபடியும் மெயின் ரோடு போயிட்டு வந்து பார்த்துருவோம். இங்கேருந்து போயிட்டு மெட்டாலா பஸ் ஸ்டாப் வரைக்கும் போய் பார்த்துடலாம். இப்போ சைட்டோட ஃபுல் வியூ நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே சைட்டிலிருந்து மெயின் கேட்டுக்கு வந்து போகிறோம். மெயின் கேட்டு போயிட்டு NH Chennai bypass அது. அதிலிருந்து அப்படியே நேராக நம்ம மெட்டாலா வரைக்கும் போய் பார்த்துடலாம். வாங்க, அப்படியே மெயின் ரோடு வந்து டச் ஆகிடுது. இப்போ நம்ம அப்படியே மெட்டாலா போய் பார்த்துடலாம். இந்த சைட் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்பட்டி. இப்போ மெட்டாலா நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம மெட்டாலா வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Mettala bus stop. Mettala bus stop. இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டர் மெட்டாலாவிலிருந்து. சிறப்புமிக்க ஆஞ்சநேயர் திருக்கோவில் மெட்டாலா.